Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக இருக்காருன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்றது ஒன்று இருக்கு. எனவே சீமான் அவர்கள் கிட்ட இரண்டு முக்கியமான கேள்விகள் கேட்கப்படுது. அதுல ஒன்று வந்து, உங்க கட்சியிலேருந்து நிறைய முக்கியமான நிர்வாகிகள்லாம் விலகிட்டாங்க, இதுல வந்து யார் விலகுனது உங்களுக்கு ரொம்ப பெயின் தருது, ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் கேட்கும்போது, எனக்கு யாரை பத்தியுமே கவலை கிடையாது, யார் வேணா விலகி போகட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை அப்படின்றத வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம யார் போனது எனக்கு மனசு கஷ்டத்தை தரல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்போ கேள்வியாளர் என்ன கேட்டிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, நேரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, காலம் வந்து போயிடுது இல்லையா அப்படின்ற மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது, நான் இருக்கும்போது தான் நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும்லாம் என்னோட என்னோட கொள்கை ஜெயிக்கணும்லாம் கிடையாது, எனக்கு வர அடுத்து வர பிள்ளைகள் யாராவது ஜெயிச்சுட்டு போனா கூட எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்றத சீமான் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஒரே நாள்ல இருபத்தி ஐந்தாயிரம் பேர், டெய்லியும் இருபத்தி ஐந்தாயிரம் பேர் நாம் தமிழர் கட்சியில இணையறாங்க அப்படின்ற முக்கிய முக்கியமான தகவலை வந்து சீமான் அவர்கள் அவர் வாயால அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியை தருது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பயங்கரமான வளர்ச்சி இது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்திலே நமக்கு அவ்வளோ பேர் நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சிருவாங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. சீமான் அவர்கள் ஒரு மிகப்பெரிய அரசியலை கட்டி அமைக்கிறாரு அப்படின்றது ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது. ஏன்னா வந்து இருபத்தி ஐந்தாயிரம் பேர் திடீர்னு ஒரு ஒரு நாள் நாம் தமிழர் கட்சியில் இணையறாங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது இல்லை. இது அதிகாரப்பூர்வமா யாருக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்ல முடியும்னு சொல்லுங்க, அதை சீமான் அவர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும் அப்படின்றது ஒன்று இருக்கு. இந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை சீமான் அவர்கள் சொன்னது வந்து மிகப்பெரிய பலத்தை தருது தம்பிகளுக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த தலைவர் இப்படி சொல்லுவார்? எல்லாருமே திமுக இருக்கும்போது ஸ்டாலின் அவர்கள் நான் உயிரில் இருக்கும்போதே வந்து நான் சிஎம் ஆயிடணும், நான் சிஎம் ஆயிடணும், சிஎம் ஆயிடணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஆனாரு. ஆனா சீமான் அவர்கள் அப்படியான வார்த்தையை அவர் வாயிலிருந்து சொன்னதே கிடையாது. முதலமைச்சர் ஆக்குங்க, ஆக்கலைன்னா கூட எனக்கு என்ன, நான் ஜெயிக்கணும் இல்லை, என்னோட கொள்கை ஜெயிக்கணும்னு சொல்ற ஒரே தலைவர் தமிழ்நாட்டிலே சீமான் அவர்கள் மட்டும்தான் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.